சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வள்ளியே. அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோடிகளை கொட்டி குவிக்கக்கூடிய தசை ஒருவருக்கு எப்போது வரும், ஜாதகத்தில் அந்த அமைப்பு எவ்வாறு அமைந்திருக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் பார்க்க போறோம். பொதுவா ஒரு தசை வருது அப்படின்னா அந்த தசை தசாநாதன் அந்த லக்னத்துக்கு நட்பு கிரகமா, அதியோகத்தை செய்யக்கூடிய நட்பு கிரகமா அப்படிங்கிறத கணித்து அதன் வாயிலாக நம்ம பலன்களை சொல்லலாம். அது ஃபர்ஸ்ட் மெத்தட். எப்படின்னா, லக்னாதிபதி தசை நடத்தினாலோ அல்லது பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி தசை நடத்தினாலோ, பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி, அதாவது லக்னாதிபதி என்பது தங்களுடைய சிறப்பையும் தங்களுக்கு தேவையான விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தசை. ஐந்தாம் அதிபதி தசை நடத்துகிறார் என்றால் பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்ட அமைப்புகள்லாம் அப்ப ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய அமைப்பை அந்த ஐந்தாம் அதிபதி தசை நடத்தும். ஒருவேளை ஐந்தாம் அதிபதி தசை நடக்கவில்லை என்றால் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய தசை நடந்தது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பலன்களை அந்த திசையில நீங்க அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட சில நபர்களுக்கு ஐந்தாம் திசையை வரவில்லை என்றால் ஐந்தில் அமர்ந்த கிரகத்தோட தசை வந்துச்சுனாக்கா நிச்சயமா அந்த பலன்களை அந்த கிரகம் எடுத்து சொல்லிரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனை அடுத்து ஒன்பதாம் அதிபதி தசை. ஒன்பதாம் அதிபதிங்கிறது பாக்கியாதிபதி. அது ஏற் நீங்க இதுவரைக்கும் சேர்த்து வந்த அதிர்ஷ்ட அமைப்புகள், ஒரு முக்கியமான ஒரு புண்ணிய அமைப்புகள் அத்தனையும் எடுத்து செய்யக்கூடிய விஷயத்தை இந்த ஒன்பதாம் அதிபதி. இந்த மூன்று கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று ஒரு ஜாதகத்துல தொடர்புல இருக்கு அப்படின்னாவே அது கொடுத்து வைத்த Jathagam உயர்குடி பிறப்பு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். அதே மாதிரி சனி, சந்திரன், சூரியன் இவை மூன்றும் தங்களுக்குள் தொடர்பில்லாமல், குறிப்பாக சனியினுடைய தொடர்பு இவங்க ரெண்டு பேரும் இல்லாம ஜாதகத்துல இருந்தது அப்படின்னாவே அது ஒரு நல்ல Jathagam அப்படிங்கிற கணக்கை நாம எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். என்னதான் யோகங்கள் ஒரு பக்கம் செயல்பட்டாலும் கூட ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். முதல்ல லக்னாதிபதி அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலையில பெற்றிருக்கணும். எப்படின்னா, கேந்திர கோணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்களிலோ அல்லது ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய திரிகோண பாவகங்களிலோ அமர்ந்திருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் எதையும் சாதிக்க வல்லவர், எல்லாத்தையும் அனுபவிக்க பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இதுல கூடுதலா அவர் ஆட்சி உச்சம்லாம் அடைஞ்சிருந்தாருன்னா மிகப்பெரிய நன்மை. அதாவது கேந்திர கோணம் தன்னில் கீர்த்தியாய் லக்னநாதன் சார்ந்திட சுபகிரகங்கள் தானுமே வந்து கூட ஆய்ந்தும் ஓரைநாதன் பாவியாய் பலவானாக வாய்த்திடும் கீர்த்திமானாய் வயது நூறு இருப்பன் காலின்னு ஒரு பாட்டு உண்டு. அதன்படி இந்த ஜாதக பிரகாரத்துல லக்னாதிபதி பலம் பொருந்திருந்தாதான் எந்த யோகமும் செயல்படும் அப்படிங்கிறது நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதுல இந்த ஒன்று ஐந்து ஒன்பது கூடியவர்களோட திசை நடக்குது அப்படின்னா ரொம்ப மிகப்பெரிய உன்னத பலன்களை அந்த ஜாதகர் அனுபவிப்பாரு. அதுக்கு பேரு தான் கோடிகள்ல சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். எந்த விதமான பாவகிரகத்தினுடைய பங்கமும் இல்லாமல், இப்ப அஞ்சாம் அதிபதி இருக்கு, அஞ்சிலேயே உட்கார்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குருவினுடைய பார்வை இருக்கு அப்படின்னா மிகப்பெரிய நன்மையோட அந்த திசை நடத்துது அப்படின்னு அர்த்தம். சனியுடைய பார்வை இருக்கு அல்லது பாவகிரகத்தோட தொடர்பு இருக்குன்னா அந்த சதவிகிதம் குறைந்து கொண்டே வரும். எத்தனைக்கு எத்தனை பாவகிரகங்கள் தொடர்பு கொள்கிறதோ அத்தனைக்கு அத்தனை நல்ல கிரகமும் தன்னுடைய வலுவை இழக்கும். ஆனாலும் அந்த கோடிகளில் குவிக்கிறது அப்படிங்கிற ரேஷியோ மாறுமே தவிர கோடிகள் சம்பாதிப்பது உறுதி அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இரண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியினுடைய இணைவு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஒரு ஜாதகர் தான் சம்பாதிச்ச காசை தன்னுடைய வாழ்நாளிலேயே அனுபவிச்சு திருப்தியா இருக்கணும் அப்படின்னா முக்கியமா இந்த காம்பினேஷன் தேவை. ஒன்னு ரெண்டாம் அதிபதி, மற்றொன்று பதினொன்னு, மற்றொன்று ஒன்பது. இந்த இரண்டு ஒன்பது பதினொன்று இந்த அதிபதிகள் தங்களுக்குள் கேந்திரமாகவோ அல்லது ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டோ அல்லது மூவரும் ஒரே இடத்தில் சேர்ந்திருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்ல பலன் தரும். இதுல ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஜாதகர் கோடீஸ்வரர் தான் அப்படின்றதை எழுதி வச்சுக்கலாம். சம்பந்தப்பட்ட தசை வருகின்ற போது அந்த ஜாதகர் மிகப்பெரிய வளர்ச்சியை ஜாதகரே எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு அவர் போயிடுவாரு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஏன்னா பொருள் அப்படிங்கிறது இப்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுப்பீங்க. பொன்னோடு மணியுண்டானால் புலஞ்சனும் கிளஞ்சன் என்று தன்னையும் புகழ்ந்து கொண்டு தன் சாதியில் மனமும் செய்வர். மன்னராய் இருந்த பேர்கள் வகைகெட்டு போறாராகில் பின்னரும் யாரோ எவரோ என்று பேசுவார் இயேசுவாராமே. அந்த அளவிற்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது இந்த அத்தியாவசிய தேவையான ஒண்ணு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, அதனை அடுத்து குரு அப்படிங்கிற கிரகம் நல்லா இருக்கணும். ஏன்னா தன காரகனே குரு தான். அதனால குருவினுடைய பலன்கள் எப்படி இருக்கு, குருவினுடைய அமைவு எப்படி இருக்கு அப்படிங்கறது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி அதன் வாயிலாக அந்த ஜாதகர் எத்தனை கோடி சம்பாதிப்பார், எந்த அளவுக்கு இருப்பார், எந்த அளவுக்கு பொருளாதாரம் இருக்கும், ஒருவேளை கடன் வச்சிருந்தாரா கட்டிடுவாரா, மேல் மீண்டு வருவாரா அப்படிங்கிறது எல்லாத்தையும் நடக்கின்ற தசையையும் கூடுதலாக குரு என்ற கிரகத்தையும் கணித்து பலன் சொல்லணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ரெண்டு பதினொன்னு தொடர்புல ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ நடந்து அந்த திசை நடந்ததுன்னா இதுக்கும் ஒரு பாடல் உண்டு. செப்பிய தனத்திலாபன். தனத்திலாபன் அப்படின்னாக்கா தனம்னா ரெண்டாம் இடம், லாபம் அப்படின்னா பதினோராம் இடம். செப்பிய தனத்திலாபன் தனியராய் எவர்கேள் பொன்னோன் ஒப்பில்லா லாபமானோர் உதயாதி தனக்கேளாகி கப்பிய ரவிபூமன் காரியும் அரவநோக்க எப்பவும் குறைவில்லாத இமகிரி போல வாழ்வான். இமகிரினா இமயமலை மாதிரி குறைவில்லாத செல்வத்தை வைத்துக் கொண்டு வாழக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த அளவிற்கு பலத்தை ஒரு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தை யார் கொடுக்குறா அப்படின்னா இந்த இரண்டாம் இடமும் பதினோராம் இடமும். கூடுதலாக அவர்களுக்கு நடக்கக்கூடிய திசை ஒருவேளை ஒன்னு ஐந்து ஒன்பது கூடிய ரிலேட்டட் திசை இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை அந்த டைம்ல அந்த ஜாதகருக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே மாதிரி தான் விபரீத ராஜயோகங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதிகள் அதே மறைவு ஸ்தானங்கள்லயே ஆட்சி உச்சம் அடைந்து திசை நடத்துச்சு அப்படின்னா அதுவும் கோடிக்கணக்கில் பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருக்கு. ஆனா ஆட்சியா இருக்குன்றதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, எளிமையா புரியறதுக்காக. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எண்ணிய லக்னத்திற்கு ஈராறுக்கு உடைய கோள்கள். எண்ணிய லக்னம்னா லக்னத்திலிருந்து எண்ணும் போது ஓராறு ஆறு ரெண்டாறு பன்னெண்டு ஈராறு கோள்கள். எண்ணிய லக்னத்திற்கு ஈராறு கோள்கள் நன்னிய ஆட்சி உச்சம் நட்புடன் இருக்க ஹோரை பண்ணிய பதிக்கு பன்னிரண்டில் பரத்தோன் சேர மண்ணினில் வீரனாகி மன்னருக்கும் சரியாக வாழ்வான் அப்படின்னு வரும். அப்ப பன்னிரெண்டாம் அதிபதி ஆட்சியா இருந்து அவருடைய தசை நடக்குது அப்படின்னா வெளிநாடு, வெளியூர், வெளி வர்த்தகம் அல்லது வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட லாபம் இதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்போர்ட் பண்றது, டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா டிராவல்ஸ் சொல்லக்கூடியது, இது அத்தனையுமே பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்டது. அதுல மிகப்பெரிய கோடிகளை குடிக்க குவிக்கக்கூடிய அமைப்பை அந்த பன்னிரெண்டாம் அதிபதி செஞ்சிருவாரு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இதை எதுவுமே இந்த ரூல்ஸ் பொருந்தலைங்க. ஆனாலும் என் ஜாதகத்துல வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா உறுதியாக உண்டு. எப்படின்னா, ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம் தசை நடத்தினாலும் கூட, இப்ப ஒருவேளை பாருங்க, எட்டாம் அதிபதி தசை நடக்குது, எட்டாம் அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் அடைந்திருந்தால் அந்த தசை மிகப்பெரிய யோக பலன்களை பண ரீதியாக பொருளாதார ரீதியாக தரும். இப்ப விபத்து, ஆபரேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு கண்டிப்பான முன்னேற்றத்தை எட்டாம் அதிபதியா இருந்தாலும் சரி ஆறாம் அதிபதியா இருந்தாலும் சரி, அவர் வீடு அவருக்கு வீடு கொடுத்த அந்த ஆறு எட்டு தசை நடத்துறவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் பலமா இருந்ததுன்னா பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலைமையில தான் இருப்பாங்க. பிசினஸ் ஃபைனலா ஃபெயிலியரும் ஆகலாம், சக்சஸும் ஆகலாம், அது அடுத்த பட்சம். ஆனா அந்த திசையில அவர்களுக்கு கோடிக்கணக்கில் கொடுக்கக்கூடிய அந்த சம்பாத்தியத்தை நிச்சயமா இந்த ஆட்சி அடைந்த கிரகத்தோட வீடுகளில் உட்காரக்கூடிய கிரகம் தசை நடத்துகின்ற போது உறுதியா தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போன்று யோகி என்று ஒரே நட்சத்திரம் தான் வரும். அதாவது நாள், திதி, யோகம், கரணம், நட்சத்திரம், இந்த பஞ்ச அங்கங்கள்ல யோகி அப்படின்னு ஒரு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் தான் வரும். அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசை நடத்துகிறது என்றால் மிகப்பெரிய உன்னத பலன்களையும் அதுலயும் பொருளாதார முன்னேற்றத்தையும், ஏன்னா நம்ம பேசுறதே இப்ப நம்ம பணத்தை பத்தி தான், பொருளாதாரத்தை பத்தி தான். அப்ப கோடிக்கணக்கான பணத்தை குவிக்க வேண்டும் என்றால் இது போன்ற தொடர்புகள், இது போன்ற ஒரு அமைப்புகள்ல ஒருத்தருக்கு Jathagam இருக்கணும். அப்பதான் அவருக்கு மிகப்பெரிய மேன்மையை பண ரீதியா பொருளாதார ரீதியா கோடிக்கணக்க சம்பாதிக்க முடியும் அப்படிங்கறத இதுல புரிஞ்சுக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல ராகு திசை அப்படின்னு ஒரு ராட்சச திசை ஒண்ணு இருக்கு. அந்த ராகு திசையினுடைய அமைப்பு குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரனோ அல்லது புதனோ இது போல காம்பினேஷன் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல ராகு திசை வந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய ராஜயோகத்தை அந்த ராகு திசை கண்ணிமைக்கிற நேரத்துல செய்துவிடும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. உழைக்காத பணம், இப்ப ஷேர் மார்க்கெட்டா இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டுக்கு அப்ப உழைக்கலையான்னு கேட்கக்கூடாது. ஷேர் மார்க்கெட்ல உழைப்புக்கேற்ற பல மடங்கு ஊதியம் அதுல வருது இல்லையா? அதனால ஒரு அளவுக்கு ஒரு கிரேஸ் அளவுக்கு தான் மற்ற கிரகங்கள்லாம் பலன்களை தரும், நற்பலன்களை. ஆனா ராகு மாதிரி அபரிவிதமான அல்டிமேட்டான பிளானட் வேற எதுவுமே கிடையாது. அப்படி ராகு நல்ல இடங்கள்ல அமர்ந்து நடுமத்திய வயது பருவத்துல ஒரு ஒரு முப்பதுல இருந்து ஒரு ஐம்பது அறுபதுக்குள்ள வந்ததுன்னா மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தையும் கோடிகளை குவிக்கக்கூடிய தன்மையும் இந்த ராகு தசை கண்டிப்பா செய்யும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அப்போ ஒரு கிரகம் தசை நடத்துது அப்படின்னா அது what ever எந்த பன்னிரெண்டு லக்னங்கள்ல எந்த ஆதிபத்தியமாகவும் எந்த இடங்களிலும் அந்த கிரகம் அமர்ந்திருக்கலாம். ஆனா அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம், அந்த நட்சத்திரம் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகமும் அந்த திசைக்கு மறையாம இருக்கணும் அப்படிங்கிறது இதுல ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய தன்மை பெற்ற அந்த லக்னாதிபதி மிக வலுவாக இருக்க வேண்டும் என்பதையும் நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.